ஓம் விநாயகாய நமக, விக்னராஜாய நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சிங்கத்திருளப்பனே. அன்புள்ள bakthi glitz நண்பர்களே வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு மார்கழி 17ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. புது வருட பிறப்பன்று பிரதோஷ நாள், மிகவும் விசேஷமான நாள். புது வருடம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு 50 மதிப்பெண்கள் தரப்படுகிறது. தற்சமயம் குரு 10இல் இருக்கிறார். சனி பகவான் 7ஆம் இடத்தில் கண்ட சனியாக இருக்கிறார். கேது பகவான் விரயத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். தேவையற்ற செலவுகள் சில நேரங்களில் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் தங்களுக்கு அதிகரிக்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் சேமிப்பை குறைக்கும். குடும்ப உறவுகளுடன் காணப்படும் மனஸ்தாபங்கள் உங்களை தனிமையில் இருக்க தூண்டும். அடிக்கடி குடும்ப பிரச்சனைகளை நினைத்து நினைத்து கவலை கொள்வீர்கள். இரவு உறக்கத்தை பாதிக்கும். கட்டிலில் படுத்தால் உறக்கம் வராது, சாப்பிட மனம் வராது, பித்து பிடித்ததை போல இருப்பீர்கள். ஏனென்றால் 7ஆம் இடத்தில் சனி, கண்ட சனி. குரு பகவான் 10இல் இருந்து கையில் பணம் தங்காமல் செய்கிறார். ராகு ஒருவர் தான் தங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறார். மன அழுத்தம் அதிகரிக்கும். சிறு தொழில் முனைவோர் தங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் பல சந்திக்கலாம். சக ஊழியர்கள் உங்களை அந்நியர்கள் போல நடத்தலாம். மதிப்பு மரியாதை இருக்காது. உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் தள்ளி போகலாம். காதல் வாழ்க்கை. கடந்த கால காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் தற்போது மீண்டும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கலாம். எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். பெற்றோருடைய வெறுப்பினை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அதிக செலவுகள் உண்டாகலாம். என்னதான் திட்டமிட்டாலும் திட்டமிடுவதை விடவும் அதிக செலவுகள் வரும். பண கஷ்டம் வரும். கடன் தொந்தரவுகள் வரும். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். சுபகாரிய தடங்கல்கள் உண்டாகலாம். மனதிற்கு பிடித்த வரன் அமைவதில் தடங்கல்கள் உண்டாகும்.
கலைத்துறை அன்பர்களுக்கு ஓரளவு பரவாயில்லை. கலைத்துறை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் தங்களுக்கு ஓரளவு பண வருமானம் கிடைக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்புக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை கடினம்தான். எதிர்பார்த்த விளைச்சல் இருக்காது, மகசூல் அதிகரிக்காது, பயிர்கள் செழிக்காது, தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். தொழில்துறை வியாபாரத்தை பொறுத்தவரை கடினம். தொழில்துறையில் தாங்கள் அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். பாடுபடுவதற்கேற்ற பண வரவுகள் இருக்காது. வியாபாரத்தில் நஷ்டம் அடையலாம். அகலக்கால் வைக்கலாகாது. அரசியலை பொறுத்தவரை அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இல்லை. கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், பதவிகள் அனைத்தும் தடைபடும். தங்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படும். ஜூன் 2ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியில் தங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுவரை தங்களுக்கு தேவை பொறுமை, சகிப்புத்தன்மை. கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.